அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடம்புல ரத்த அணுக்கள் உடையும் போது கண்டினியூஸா கோடிக்கணக்கான ரத்த அணுக்கள் கண்டினியூஸா உடைஞ்சுக்கிட்டே இருக்கும், ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்கும். அதுல இருந்து ஒரு பதார்த்தம் ஹீம்னு வரும். அந்த ஹீமை வந்து பிலிரூபின் அப்படிங்கிற இதுவா துகளா உடைச்சு நம்ம சிறுநீர்லையும் மலத்திலையும் வெளியேற்றுறது கல்லீரல். இதுதான் அதோட இன்றியமையாத ஃபங்க்ஷன். இப்போ நம்ம ஜாண்டிஸ்னு நார்மலா பாக்குறது என்னன்னா, இந்த பிலிரூபின்ங்கிற நச்சு பொருள் உடம்புல, ரத்தத்துல, கண்ணு இல்ல, பிரெயின்ல எல்லாத்துலயும் போய் டெபாசிட் ஆகுது. இந்த ஜெனட்டிக் எரர் இந்த குழந்தைக்கு இருந்தது. அதாவது போத் பேரண்ட்ஸ் சேர்ந்து ஒரு டிஃபெக்டிவ் ஜீனை இந்த குழந்தை இன்ஹெரிட் பண்ணுச்சு. அந்த டிஃபெக்டிவ் ஜீன்னால இந்த குழந்தைக்கு இந்த டிசீஸ் இருந்தது. நம்ம ஜெனட்டிக் ஸ்டடினால அது பிறந்த உடனே ஜாண்டிஸ் குறையாததுனால கண்டுபிடிச்சிட்டோம். This inborn error of metabolism, this is called Crigler Najjar syndrome அப்படின்னு இந்த வியாதியோட பேரு. இது 1 மில்லியன் 10 லட்சம் குழந்தைகள்ல ஒரு குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகும். ஆனா இது ரொம்பவுமே உயிருக்கு ஆபத்தானது. அடல்ட்ஹுட் வரைக்கும் கூட இந்த குழந்தைகள் சக்சஸ்ஃபுல்லா போக முடியாது. இதுல ரெண்டு டைப் இருக்கு, டைப் 1, டைப் 2. டைப் 2ங்கிறது கொஞ்சம் அந்த ஜீன் இருக்கும், அதனால அவ்வளவு சீரியஸா இருக்காது, போட்டோதெரப்பி கொடுத்து நம்ம ட்ரீட் பண்ணலாம். ஆனா இந்த டைப் 1 சுத்தமா இல்லாத குழந்தைகளுக்கு இந்த இது இல்லைன்னா உடம்பு ஃபுல்லா இந்த பிலிரூபின் டெபாசிட் ஆயிடும். பிரெயின்ல டெபாசிட் ஆகி எம்ஆர்ஐல எல்லாம் நமக்கு தெரியும், ரெக்கரண்டா குழந்தைக்கு வந்து சீஜர்ஸ், அதாவது வலிப்பு வரும், கால் நடக்க முடியாது குழந்தைகளால, கெயிட் டிஸ்டர்பன்ஸ் வரும், குரோத் ரிட்டார்டேஷன் வரும், கண்டினியூஸ் டயேரியா இருக்கும். இந்த மாதிரி அறிகுறிகள்னால இந்த குழந்தைகளுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிக்கிறதுக்கு ஆரம்ப நிலைகள்ல ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா எக்ஸ்சேஞ்ச் டிரான்ஸ்ஃபியூஷனும் போட்டோதெரப்பியும் தான். அதை வந்து குழந்தைய வந்து இந்த கெர்னிக்டரஸ்ங்கிற ரொம்ப ஒரு மோசமான உயிர் இது அஃபெக்ட் ஆகிற கண்டிஷனுக்கு கொண்டு போகாததுக்கு முன்னாடி இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணுவோம். ஆனால் டெஃபினட் ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரிக்லர் நஜார் இந்த சிவியர் வெரைட்டிக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் மட்டும்தான். இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் எப்போ பண்ணணும்னா பிரெயின் அஃபெக்ட் ஆனதுக்கு அப்புறம் பண்ணி யூஸ் இல்லை. பிரெயின் அஃபெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த இதை பண்ணணும். நம்ம இந்த குழந்தைக்கு எம்ஆர்ஐ பிரெயினும் பண்ணி பார்த்தோம், அதில் ஆல்ரெடியே இந்த பிலிரூபின் நச்சு பொருள்லாம் டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே விட்டா இன்னும் 2-3 மாசத்துல 4 மாசத்துல இந்த குழந்தைக்கு பிரெயினோட எஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்து அல்டிமேட்லி உயிருக்கு ஆபத்தா போயிடும். இந்த உயிருக்கு கிட்டத்தட்ட 90%க்கு மேல மார்டாலிட்டி இந்த சிவியர் வெரைட்டிக்கு. இப்ப என்ன பண்றது? 5 மாச குழந்தை, 8 கிலோ குழந்தை, இதுக்கு எப்படி நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோம்னா அவங்க அம்மாவை நம்ம டெஸ்ட் பண்ணோம். அவங்களோட லிவர் 3 பகுதி இருக்கு, left lateral lobe, left lobe, right lobe. இந்த லெஃப்ட் லேட்டரல் லோப் தான் குழந்தைக்கு இத்தனோண்டு தான் இருக்கும் குழந்தையோட இது, அதை அதுல பொருத்தணும். அவங்களுக்கு நம்ம வந்து ஸ்பெஷலா இந்த 3D reconstruction அதெல்லாம் பண்ணா 350 கிராம் இருந்தது இந்த குழந்தைக்கு அந்த லிவரோட வெயிட் வால்யூம். ஆனா குழந்தைக்குள்ள ஒரு 150ல இருந்து 180 கிராம் தான் போக முடியும். ரொம்ப பெரிய லிவரை இந்த குழந்தையோட வயிற்றுக்குள்ள வச்சா அதோட ரத்தம் போக்கு ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். அந்த ரத்தம் அதில் சரியா போக முடியாது அவ்வளோ பெரிய லிவருக்கு. அதனால அந்த கிராஃப்ட் ஃபெயிலியர் ஆகிடும். அதனால நம்ம ஸ்பெஷல் 3D reconstruction techniques முன்னாடியே, ஆப்ரேஷனுக்கு முன்னாடியே we did virtual planning and 3D reconstruction, and virtually we resected the liver and planned how much liver can go and fit. இதுக்கு வந்து 3D printing மாடல்ஸும் இருக்குது, அது மாதிரியும் பண்ணலாம். இல்லை வர்ச்சுவல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் 3Dலையும் பண்ணலாம். இதில் தான் இந்த ஏஐ இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் மேஜராக ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி பண்ணிட்டு இவ்வளோ லிவர் தான் அதுக்கு போகும்ட்டு நம்ம மதர்லேருந்து அந்த பகுதி லிவரை எடுத்துட்டு பெஞ்ச் சர்ஜரி அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து இந்த லிவரை ரொம்ப சின்னதாக ஆக்கிட்டு அப்புறம் இந்த குழந்தைக்கு வைப்போம். இந்த குழந்தைக்கு வச்ச அப்புறம் அந்த குழந்தை படிப்படியாக நல்லாயிடும். இப்போ கிட்டத்தட்ட 1.5-2 மாதம் ஆச்சு. குழந்தை நல்லா இருக்கு, ஜாண்டிஸ் போயிடுச்சு, நல்லா சாப்பிடுது, இதுவாக இருக்கு. இந்த குழந்தைக்கு லைஃப் லாங் நார்மல் லைஃப் வாழலாம். ஒன்றே ஒன்று, அவங்க ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அந்த இம்யூன் சப்ரஸிங் மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கணும். மதர்டேந்து வாங்குறதுனால ஒரு ஜெனட்டிக் அட்வான்டேஜ் என்ன குழந்தைகளுக்குன்னா, இந்த ரிஜெக்ஷன் ரேட்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய குழந்தைகள், ஏழை குழந்தைகள் இந்த மாதிரி பண்ண முடியாதுங்கும் போது நம்ம முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு திட்டத்தில் வந்து இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ணுறாங்க. அதனால அந்த செலவும் ரொம்ப கம்மி. நம்மள்ட்ட இன்னொரு பிரவீன் அகர்வால் ஃபவுண்டேஷன் ஒரு என்ஜிஓ இருக்கு. அது மூலமா சிறிய குழந்தைகளுக்கு நம்ம நிறைய ஹெல்ப் பண்ண முடியும். கிட்டத்தட்ட வெறும் குறைந்த செலவில் சக்ஸஸ்ஃபுல் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். இதை தான் நான் மேஜராக மீடியாக்கு கூறி.